Hello friends, welcome to Annam Aakaram Kitchen. Friends, நம்ம இன்றைக்கி டக்குன்னு செய்கிற மாதிரி உளுந்தங்கஞ்சி ரெசிபி எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க. இப்போ இது செய்கிறதுக்கு ஒரு கடாய் வச்சுக்கோங்க. இதில் ஒரு கப் அளவுக்கு உளுந்து சேர்த்துக்கலாம். நான் வந்து கருப்பு உளுந்து முழு உளுந்து எடுத்துருக்கேங்க. இப்போ இதை சேர்த்துட்டு லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. நம்மளுக்கு உளுந்து வந்து நல்லா வறுப்பட்டு வந்துடணும். அப்போ தான் பச்சை வாசனை இல்லாமல் இருக்கும். முழு உளுந்து வந்து நம்மளுக்கு வறுப்பட்டது வந்து தெரியாதுங்க. அது வந்து செக் பண்ணுறதுக்காக இந்த மாதிரி ஒரு கரண்டியில் கொஞ்சம் எடுத்துகிட்டு நீங்கள் வந்து பருப்பு கடையிற மத்து வச்சு இந்த மாதிரி நல்லா அமுத்தி பார்த்திங்கன்னா நம்மளுக்கு தெரியும். உளுந்து வந்து உள்ளே நல்லா கலர் மாதிரி வந்துருந்துச்சுன்னா வறுபட்டுருக்கும். இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா வெள்ளை கலராக தான் இருக்குது. இது வந்து நம்மளுக்கு இன்னும் வறுபட்டு வரல. இன்னும் கொஞ்சம் நேரம் வந்து நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இதே நீங்கள் உடச்சி உளுந்து சேர்த்திங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக தெரியும் வறுபட்டு வந்தது. நம்ம முழு உளுந்துக்கு மட்டும் இந்த மாதிரி வந்து உடச்சி பார்த்து எடுத்து நம்ம செக் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், இன்னும் கொஞ்சம் நேரம் நம்ம வந்து வறுத்து எடுத்தாச்சு. இப்போ நம்ம வந்து செக் பண்ணி பார்க்கலாம். இப்போ ரெண்டுக்குமே உங்களுக்கு வந்து நல்லா டிஃப்ரென்ஸ் தெரியும் பாருங்கள். இது வந்து கலர் வந்து நல்லா மாறி வந்துருச்சு, நம்மளுக்கு நல்லா வறுபட்டு வந்துருச்சு. முதல்ல இருந்ததுக்கு இதுக்கு டிஃப்ரென்ஸ் பாருங்கள், உங்களுக்கு பார்க்கும்போதே நல்லா தெரியும். இப்போ இந்த அளவுக்கு வறுபட்டதும் இதை வந்து நம்ம எடுத்து வேறு ஒரு தட்டில் மாற்றி வச்சுக்கலாம். இந்த பவுடர் வந்து நீங்கள் ரெடி பண்ணி வச்சிங்கன்னா டக்குன்னு ஒரு 5 நிமிஷத்தில் நம்ம வந்து உளுந்தங்கஞ்சி ரெடி பண்ணிடலாங்க. நம்ம வந்து ஊற வச்சு செய்யணுன்னா அதுக்கு வந்து டைம் எடுக்கும். இந்த பவுடர் இருந்துச்சுன்னா நம்ம ஈஸியாக செஞ்சிடலாம். இப்போ நம்ம வந்து அரிசியை வறுத்து எடுத்துக்கலாங்க. 1/4 கப் அளவுக்கு பச்சரிசி தான் எடுத்திருக்கேன். அதையும் அதே கடாயில் சேர்த்து நல்லா வந்து வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ அரிசியும் நல்லா வறுப்பட்டு வந்துருச்சு. இதையும் அதே தட்டில் மாற்றிக்கலாம். இப்போ இதை வந்து நல்லா ஆறி வரட்டும். நல்லா ஆறுனதுக்கப்புறமா நம்ம வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இது இருக்கட்டுங்க. இப்போ அரைக்கிறதுக்கு மிக்ஸி ஜாரில் 3லேருந்து 4 ஏலக்காய் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம வந்து ஆறுனதை உளுந்தை வந்து சேர்த்து நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். 2-3 பேட்சாக சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இதை ஒரு வேறு தட்டில் மாற்றிட்டு நம்ம வந்து முதல்ல நல்லா ஆற வச்சு எடுத்துக்கலாங்க. மிக்சியில் அரைக்கும் போது நம்மளுக்கு வந்து சூடு வரும். சிறு சிறு கட்டிகள் இருந்துச்சுன்னா அதை வந்து உடச்சி விட்டுக்கோங்க. நல்லா ஆறுனதுக்கப்புறமா ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நம்ம வந்து 3 மாதத்து வரைக்கும் வச்சு யூஸ் பண்ணலாங்க, கெட்டு போகாது. இப்போ இதை வச்சு நம்ம உளுந்தங்கஞ்சி எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்த்துடலாங்க. 2 டீஸ்பூன் அளவுக்கு நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த உளுந்த மாவு சேர்த்துக்கலாம். 2 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு இதை வந்து கட்டுகள் இல்லாமல் முதல்ல கலந்து எடுத்துக்கோங்க. இப்போ இதை வந்து நம்ம அடுப்பில் மாற்றிக்கலாம். இப்போ இதை வந்து ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா கைவிடாமல் கலந்து விட்டுட்டே இருங்க. பாருங்கள், நம்மளுக்கு நல்லா கொதிச்சு வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த சமயத்தில் அடுப்பு வந்து நம்ம ஃபுல்லாக சிம் பண்ணிக்கலாம். இதை வந்து ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கோங்க.
ஒரு 2 நிமிஷம் கழிச்சிட்டு நம்மளுக்கு தேவையான அளவுக்கு இனிப்புக்கு வெல்லம் சேர்த்துக்கலாங்க. உங்களுக்கு இனிப்பு எந்த அளவுக்கு வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. தூசு இல்லாத வெல்லமாக சேர்த்துக்கோங்க. அப்படி இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கரைச்சிட்டு நீங்கள் இதில் சேர்த்துக்கலாம். இதை வந்து நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், வெல்லம் வந்து நல்லா கரைஞ்சி வந்துருச்சு. நம்மளுக்கு உளுந்தங்கஞ்சியும் கொஞ்சம் நல்லா கெட்டியாக வந்துருச்சு பாருங்கள். கொஞ்சம் இது ஆறுச்சுன்னா இன்னுமே நம்மளுக்கு திக்காகும். அதனால் இந்த பதம் வந்து நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். கடைசியாக 2 டீஸ்பூன் அளவுக்கு துருவன தேங்காய் சேர்த்து கலந்து விட்டுட்டு நம்ம பரிமாறிக்கலாம். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்குங்க, ஹெல்த்தியாகவும் இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் கமெண்ட்ஸை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட மறக்காமல் இந்த வீடியோ ஷேர் பண்ணிக்கோங்க. வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி.